இனி யாருக்கும் இப்படி நடக்கக்கூடாது. சென்னை விமான நிலையத்தில் நடிகர் ரஜினிகாந்த் பேட்டி. நடிகர் ரஜினிகாந்த் ஜெயிலர் டூ திரைப்படத்தில் தற்போது நடித்துக் கொண்டு வரும் நிலையில் பெங்களூருவில் நடைபெற்று வரும் படப்பிடிப்பில் பங்கேற்பதற்காக நடிகர் ரஜினிகாந்த் பெங்களூர் செல்வதற்கு சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். சென்னை விமான நிலையத்தில் ரசிகர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்ட நிலையில் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஜெயிலர் டூ திரைப்படத்தில் நடிப்பதற்காக பெங்களூர் புறப்பட்டு செல்கிறேன் என்றும் கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாக இருப்பதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அகமதாபாத்தில் நடைபெற்ற விமான விபத்து குறித்து கேட்டபோது அது ஒரு துயரமான சம்பவம், இனிமேல் யாருக்கும் இப்படி நடக்கக்கூடாது என தெரிவித்து புறப்பட்டு சென்றார்.
சார், இப்போ கூலி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது.
ஆகஸ்ட் ஃபோர்டீன். ஆ
ஒரு கூலி படம் வந்து
ஆ
கூலி படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
ஆகஸ்ட் ஃபோர்டீன் அதான் போட்டாங்க. ஆ
சார், இப்போ இந்த அந்த விமான விபத்து குறித்து உங்களோட கருத்து? ஏன்னா இறந்துட்டா அப்படி பேர் இறந்துருக்காங்க.
இல்லை, ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயங்க. ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது. ஆண்டவன் அருளால் இனிமேல் அந்த மாதிரி வந்து சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டிய வேண்டிக்கிறேன்.
சார், ஜெயிலர் டூ அப்டேட் ஏதாவது?
ஆ இப்போ இப்போ ஜெயலட்சுமி டூ ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்கு.
ஓகே, thanks. Okay, நன்றி சார்.
Thank you.
Sir sir.